நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் நடிகர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சியில் உங்களுக்கான ஒரு சிறந்த விருது வந்து கொடுக்கப்பட்டுச்சு சார், சிறந்த அப்பாவுக்கான விருது. அந்த அனுபவத்தை கொஞ்சம் பகிரலாம் சார்.
நான் வந்து இந்த துறைக்கு வந்து 21 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற சீரியல் வந்து ஒரு 24வது சீரியல் பண்ணுறேன் தமிழ் ஃபீல்டில். ஒரு 40க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறேன். இந்த 21 வருஷத்தில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம் இதுதான், முதல் அங்கீகாரம். அதுவும் சிறந்த அப்பாவுக்கான விருது கிடைச்சது வந்து எனக்கு மிக பெருமைக்குரிய விஷயமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா என் மனைவிக்கு நான் வந்து சிறந்த கணவனான்னு கேட்டால் இது எனக்கே சந்தேகம். என் சகோதரர்களுக்கு நான் நல்ல சகோதரனான்னு கேட்டால் அதில் எனக்கே சில டவுட்ஸ்லாம் உண்டு. ஏன்னா சின்ன கான்ட்ராவர்சிலாம் உண்டு. ஆனால் என் குழந்தைகளுக்கு, என் குழந்தைகள் மட்டும் இல்லை, எங்கள் அண்ணன் குழந்தைங்க எல்லாம் 4 பேர் அண்ணன் தம்பி, 4 பேருக்கும் சேர்த்து எங்களுக்கு 9 குழந்தைகள். 9 குழந்தைகளுக்கும் நல்ல அப்பனா, நல்ல சித்தப்பனா, நல்ல மனிதனாக தான் அந்த 9 குழந்தைகளையும் வழிநடத்தியிருக்கிறேன். அதனால் இந்த சிறந்த அப்பா அப்படிங்கிற அவார்டை எனக்கு கொடுத்து கௌரவிச்ச சன் டிவி நிர்வாகத்திற்கும், சன் டிவியினுடைய ஸ்தாபகர்களுக்கும், எனது ப்ரொடியூசர், இயக்குனர், கதாசிரியர், வசனகர்த்தா, இவங்கெல்லாம் எனக்கு அவுட்புட் கொடுத்ததுனால தான், சன் டிவி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ப்ரொடியூசர் என்னை, தயாரிப்பாளர் என்னை ஏற்றுக்கொண்டதுனால தான் இந்த வாய்ப்பு எனக்கு ஊர்ஜிதமாச்சு. ஒரு எழுத்தாளர் கதை எழுதும் பொழுது இந்த கேரக்டருக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எழுதுனா தான் என்னால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். அதே போல் ஒரு வசனகர்த்தா நான் என்ன டயலாக்கு பேசணும், எந்த இடத்துல பேசணும், எந்த எமோஷனில் பேசணுங்கிறத தீர்மானிக்கிறது வசனகர்த்தா தான். ஸோ அதை எப்படி படமாக்கணும், எப்படி அதை வந்து கேமராவில் பதிவு பண்ணுங்கிறத டிசைன் பண்ணுறது இயக்குனரும் கேமராமேன் தான். ஸோ இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து தான் ஒரு நடிகனை உருவாக்குனாங்க. அதே போல் தான் எனக்கு இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சி இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து என்னை உருவாக்கினார்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் இந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்புடைய வகையில் நான் பர்ஃபார்ம் பண்ணேன்னு நிர்வாகம், சன் டிவி நிர்வாகம் கருதியதால் எனக்கு இந்த சிறந்த தந்தைக்கான விருதை கொடுத்து என்னை அங்கீகரித்திருக்கிறார்கள். அதற்காக வாழ்நாள் முழுவதும் சன் நிர்வாகத்திற்கும், எங்கள் தயாரிப்பாளர் மற்றும் சக நடிகர் நடிகைகளுக்கும், கேமராமேன், ப்ரொடக்ஷன் மேனேஜர், இயக்குனர், கேமராமேன், ப்ரொடக்ஷன் மேனேஜர் அனைவருக்கும் எனது அன்பான நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கேள்வி என்கிட்ட கேட்டு இதை வந்து என்னை இந்த உங்கள் சேனலில் பேச வச்சதுக்கு உங்கள் நிர்வாகத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இதற்கு என்னை தகுதிப்படுத்திய ஆண்டவனுக்கும் எனது குடும்ப அங்கத்தினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
நன்றி சார்.
நன்றி.